திருப்பத்தூரில் புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும், ஆலங்காயம் ஜெயவாசவி பள்ளி பங்குதாரர்களின் சாதி வன்கொடுமை செயலை கண்டித்தும் மற்றும் வாணியம்பாடி டிஎஸ்பி விஜயகுமாரின் தலித் மீதான தொடர் அராஜக போக்கை கண்டித்து திருப்பத்தூர் தெற்கு மாவட்ட செய்தியாளர் வெற்றி கொண்டான், திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் மா தமிழ் செல்வன், வேலூர் மண்டல செயலாளர் இரா சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய வன்னியரசு, வேங்கைவயல் மலம் கலந்த பிரச்சனையில் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையின் விசாரணை அறிக்கையும் சிபிசிஐடி போலீசாரின் விசாரணை அறிக்கையும் ஒன்றாகவே அமைந்துள்ளது. எனவே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்தார். மேலும் வேங்கை வயல் பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலை திமுக கூட்டணி சந்தித்தால் மிகப்பெரிய சரிவை சந்திக்க நேரிடும் என பேசினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், எழுஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், திருப்பத்தூர் நகர செயலாளர் சு ஆனந்தன், தெற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஆனந்தி இளையராஜா, வடக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஏசுமேரி உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.